நாளைக்கு வரைய வேண்டாம், இரத்தி பிரதி வடி வைக்கும் இங்க வெடிதான்.
ஒரு இடி தங்கம் கிளியே, நானும் மன் மன்னிச்ச கோடி, நானும் அப்படி செஞ்சு போட்டேன், நான் இன்னைக்கு இதுல போடுறேன்னு சொன்னாவோ அதுல இருந்து வாட்ஸ்அப்ல வந்துட்டு வாய்ஸ் மெசேஜா வந்து கொண்டு இருந்தது.
கிளியம்மா ஏ கிளியம்மா ஏ
கண்ணில் என்ன நடிப்புகள் என்ன இருக்க, கண்ணாடி என்ன இருக்க?
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அவ்வளவு கேவலமாவ போயிட்டு நானு.
எத்தனை?
ரெண்டு ஒன்னு மூணு.
இது ரெண்டையும் சேர்த்தா இல்ல.
கிளியம்மா சந்திக்கிற பெரிய பாடா கிடக்கு. சி கடவுளே, இன்னும் இன்றைக்கு வரலாட்டி திறத்து சுடுவன் ஓட்டுக்கு.
ஓ அப்படிதான். பின்னி என்ன கண் வருத்தம் கண்ணேதாண்டு சொன்னா பின்னி என்ன ஆடிக்கொண்டு அங்கே தெய்வான பாட்டி கூட நின்று ஆடி பாடிக்கொண்டு நிற்கணும். பின்னேரம் வந்துதான் இன்னும் ஒருக்கா பேசி போட்டு கதைக்காமையே ஒரு ரெண்டு இருந்தார்.
மணவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே,
வண்ணக்கு வண்ணக்கிளியே
அந்த கிளி கிளி
ஆ வண்ண கிளியே,
திருப்பரங்குன்றத்தில் சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீதில் எதிரொலிக்கும்
தொட்டால் பொன் சிவக்கும் தொடாமல் நான் சிவப்பே.
வந்தே. இங்க வந்து கொலை மிரட்டல் விட்டா வந்து தகவல் வந்திருக்கு எங்களுக்கு.
ஓ சத்தியமாக தான், சத்தியமாக தான்.
கொலை கொலை மிரட்டல் வருது.
தேடி என்னாலும் இப்படி இருந்து புள்ள குட்டி இருந்து என்ன வந்து பார்க்கல கதைக்கலேண்டா இதுக்கு எவ்வளவு
கேட்கிறவன் கேனன்னா கேரம் போர்டை கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ நீ.
முள்ளிவாய்க்காலுக்கு போக என்னை ஏன் கூட்டி கொண்டு போயில வந்து அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை. கோர்ட் கச்சேரி எல்லாத்துக்கும் போக ரெடி.
மோசமான ஆள். நாங்க ரொம்ப கேவலமான ஆளு. கேவலமான ஆளுனா எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
விடிய விடிய ராமர் கதையாம் விடிஞ்சா பிறகு ராமன் சீதைக்கு என்ன முறை என்று தெரியாம போன மாதிரி.
நீ வந்து இந்த கொலை மிரட்டல் வரானே வலிக்கு வலிக்கூட போறேன்.
ஓ அப்போ இப்போ நீங்கள் எங்களுக்காக வந்து உங்களோட சக்தியை செலவழிக்கிறது காசாக வருது.
உனக்கு என்னடி சக்தி? என்ன சக்தி இருக்கு உனக்கு?
பரா பரா பராசக்தி பரா.
சக்தி இருக்கா உனக்கு?
தலையை தூக்கினா அப்படி இழுத்து விடும்.
இதுக்கப்புறம் நாங்கள் என்ன எங்களுக்கு நடந்தா அதுதான் காரணம்.
Welcome to R J with okay.
K J
இன்னைக்கு வந்து நம்ம எங்க போக போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சொன்னா, முரசு மோட்டையில இருக்கிற நம்ம கிளியம்மா வீட்டை தான்.
கிளியம்மா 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 ஏ ஏ கிளியம்மா ஏ ஏ.
சரி, கிளியம்மாவோட பேர் நான் சொல்லி முடிக்கலாம்ன்றத கிளியம்மாவோட கடு கிரஷா இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா நம்மட கேமராமேனுக்கு தான், பிரசாந்துக்கு தான்.
பிரசாந்த்.
கிளியம்மான்னு சொன்ன உடனே வந்துட்டு எப்படி பாட்டு வந்துட்டு அருவியா கொட்டுதுன்னு பாத்தீங்களா?
அதான் உண்மையில வந்து அதை தாண்டி வந்து இப்போ கிளியம்மாட்ட போனால் கிளியம்மா கொட்டு கொட்டு கொட்டுவா, செம்ம கடுப்புல இருக்கா.
ம்
ஏன்னா வந்து இங்கே வந்ததுலேருந்து நாளா தம்பி இருக்கா வாங்கோ வாங்கோன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க.
ம்
நாங்கள் ஏன்டா வரக்குள்ள சொல்லி போட்டு வந்தாங்க.
ம்
போனால் நாங்கள் திரும்பியும் வருவோம் அம்மா உங்களை பார்க்க, எங்களுக்கு ஒரு அம்மா இருக்காங்க. கண்டிப்பாக எல்லார்ட்டையும் சொல்கிற ஒரு வசனம் தான், எங்களுக்கு ஒரு அம்மா இருக்காங்க, இந்த பக்கம் வந்தால் நாங்கள் கண்டிப்பாக வந்து வருவோம் வந்து.
ம் ம் வேற ம் ம்
ஆனால் திரும்ப போகவே இல்லை. அப்போ எடுத்தெடுத்து ஒரே கிழிச்சு கொண்டு இருந்தா
கிளியம்மான்ற பேரை வந்து சரியா தான் வச்சிருக்கா அவங்க. அவ கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விடுறவ நம்மளே. அவட ஒரு சில ரெக்கார்டியம் இருக்கு, போட்டு விடுறேன் கேளுங்களா.
லாஸ்ட்டாக ஒரு போட்டு ஒரு ரெக்கார்டிங், லாஸ்ட்டாக போட்டு ரெக்கார்டிங் ஒரு
லாஸ்ட்டா போட்ட ரெக்கார்டியம், அதாவது எல்லாம் பேசி ஏலாம கடைசியா கடுப்புல வந்து அவ போட்ட மெசேஜ் வந்து இதுதான்.
மனது வரைய வேண்டாம், பிரதி பிரதி வடி வைக்கும் வெடிதாங்க.
வெடிதான் எங்களுக்கு நீ.
திரத்தி இப்படிதான் இப்போ அது என்னண்டா நேரத்தில் ஒருக்கா வந்து சொன்னேன், அப்போ சரிம்மா வாரம் இன்றைக்கு இல்லை.
ம்
ஆனால் வந்து உண்மையிலே வந்து எங்களுக்கு எங்கள்கிட்ட டைம் தெரியும், அதான் ஒரு பிரச்சனை.
சரி.
சில டைம் ஏதாவது அவசரம்டா வர வகத்தால் ஓடுவோம், இஞ்சால ஓடுவோம், அப்போ அப்படி வந்து உண்மையிலே டைம் தெரியாது.
ம் ம்
அப்போ கிளியமாக கூடியும் சரி வருவோம்ன்ற சொன்னதும் அப்புறம் அடுத்த நாள் போகவே இல்லை.
ம் ம் அவ இன்னும் கடுப்பாகிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் சொல்கிற நார்மல் ஃபோன் தயவு செய்து பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் ஏதாச்சும் மெசேஜ் தட்டி விடுங்கன்னு சொல்லி இவன் நார்மல் ஃபோன் அடி அடின்னு அடிச்சுட்டு கடைசியாக வாட்ஸ்அப்பில் ஒரு ரெக்கார்டியம் போட்டிருந்தா. அப்புறம் நான் சொன்னேன், நான் உங்கள்கிட்ட சொன்னேன், நான் தானே எத்தனை வாட்டி சொல்லியிருந்தேன், நான் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜை போடுங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜை போடுங்க. சொல்லிடி தங்கம் கிளியே, நானும் மண் மன்னிச்ச கோடி, நானும் அப்படி செஞ்சு போட்டேன், நான் இன்னைக்கு இதில் போடுறேன்னு சொன்னாவோ அதுல இருந்து வாட்ஸ்அப்பில் வந்துட்டு வாய்ஸ் மெசேஜாக வந்து கொண்டு தான் இருந்தது. ஆனால் நாங்கள் தான் போகிறதுக்கு சரியான ஒரு டைம் வந்து கிடைக்கல.
ஏண்டா பிள்ளாட்ட நம்பர் மட்டும்தான் கிளிய மாட்டேன் இருக்கு.
ம்
ஏசி ரெண்டாலும் அவன் தான் ஏற்றி
ம்
எல்லார்ட்டையும் அவர் பேச்சு வாங்காரு வாங்காரு, நமக்கு அந்த தொல்லை இல்லை.
ம் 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 ம்
பாவம் பாவம் அதெல்லாம் தாங்கிது, நல்ல மனசுல தாங்கிட்டு இருக்க.
இந்த மனசுக்குள்ள எத்தனை தடவை கொங்குட்டை கொட்டி அமர்த்தி வச்சுக்க தெரியுமா? வெடிப்பு இல்லாம பத்தம் கம்பியை போட்டு பார்த்தா அப்பயும் வெடிக்குது, இருபதும் கம்பியை போட்டு வெட்டி கட்டி இப்ப கொங்குட்டை அடிச்சு வச்சிருக்கு.
ஒரு ஜோக் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு வந்து வந்து டெலிஃபோன் காய்ச்சிருக்கான்.
ம்
என்னென்னு அவன் டெலிஃபோன் காய்ச்சா அந்த ரெக்கார்டிங் கேட்டது வந்து ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கான்.
ம் ம்
என்னடான்னு சொல்லி கேட்டால் ஒரு ஆள் வந்து ஏசுடா, தம்பி நீங்கள் இன்றைக்கு ஹெல்பிங் வரலன்னு சொல்லி சொன்னா என்ன நடக்கும் தெரியாது. எனக்கு எனக்கு சிரிக்கலவா தெரியல, இப்படி எல்லாம் மிரட்டுறாங்கன்னு சொல்லி யோசிச்சு
மிரட்டை விட்டா கத்தி அடுத்தது கழுத்துல வச்சு போட்டு எனக்கு இப்ப ஹெல்பிங் செய்யணும்னு சொல்லுவாங்க.
அந்த இது செத்து கெத்து போன ஆறு பாக்குற நீங்க வருவையெல்லாம் மாட்டையில என்ன நோக்கத்தோட திருறைய சும்மா அங்கஞ்ச சுத்தி திருறத இடத்த வந்து பார்த்துட்டு போறதுக்கு என்ன?
ம் ம் ம்
என்று சொல்கிறாங்க.
ம்
நாங்கள் உண்மையிலே வந்து வீட்டுக்கே போக டைம் இல்லாமல் ஓடிச்சிருக்கோம்.
எல்லாம் ஓடி தெரியுது.
வீட்டில் வீட்டாக்கள்கிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க, அவனை டெலிஃபோன் எடுக்கிற இல்லை, வீட்டுக்கே வர இல்லை.
ம் ம்
வீட்டை போய் நின்றாலும் திருப்பி இதே ஏன் இப்போ வந்து அப்பா வந்து நிற்காரு வந்து நான் சந்திச்சே இல்லை. நாங்கள் சொல்லி என் வீடியோவில் வந்து நிறைய பேர் அப்பாவோட இருக்கல இருக்கணும் இருக்கணும் விருப்பம் இல்லை, ஆனால் அவங்க அவரோட நிற்கவே இல்லை.
அ அ ம் ம்
அதான் உண்மை. அப்போ அந்த பிரச்சனை
இல்ல இல்ல இப்ப வீட்டுல
ம்
வீடியோ
இருந்து கோல் வந்தா கோல் வந்தா அப்படிதான்.
ம் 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 ம்
ஹலோ என்ன இதா வேலை செய்திருக்க என்ன வேற என்ன ஒன்றும் இல்லை அப்ப போன வை அவ்வளவுதான்
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
இது எனக்கு அடுத்து முந்த நாள் பேச்சு பேச்சுட்டு பேச்சு காத்தடிக்குது மரம் விழுது ஒரு வார்த்தை போன் எடுத்து என்ன ஏதுண்டு சரி வீட்டாக்களும் மட்டும் தான் தெரியும்.
ம் அதான் சில டைமில் வந்து இவங்கள்ட்ட வீட்டை ஓனர்னு சொல்லுவாங்களே என்கிட்ட வந்து, தம்பி இவன் வாரான் அவன் வாட்டில் அவன் வாட்டில் வலிக்கிட்டு போகிறான், எங்கே போகிறான் எங்கே வரான் திரு திருநெல்வேலி யாழ்ப்பாணம் போகிறேன்னு போகிறான்.
ம் ம் ம்
எனக்கு நீ ஒரு இன்ஃபார்ம் பண்ணு தம்பி நேரத்தோட, நீ ஆச்சு சொல்லு.
என்ன பிளான போடுறதே அவன் தானே, அவன் எப்படி சொல்றேன்.
அப்போ வந்து உண்மையில வந்து தெரியல, நாங்களும் அப்படிதான் திடீரெண்டா வந்து வலிக்கிட்டு அப்படி வாரேன்.
ம்
அதான் சொன்ன மாதிரி தான் ஒருத்தருக்குமே சொல்லல, ஏன்டா எங்களுக்கே தெரியாது நாங்கள் எப்போ போக போகிறோம்னு சொல்லி.
ம் சரியா. ம்
சில டைமில் நித்திரோக்குள்ள வந்து நின்று கனவுல வந்தால் கூட இங்கே போக மாட்டேன்னு சொல்லி, இல்லை வீடியோவில் ஏதாச்சும் ஒரு ட்ரெண்டிங்கில் போகுதுன்னா அந்த இடத்த நோக்கி போயிடுவோம்.
ம் ம் ம்
அதுவும் இப்போ இந்த வாகனம் எடுத்தவரை இன்னும் நிறைய ஓட்டம்.
ம்
சரி உண்மையிலே வந்து இப்போ எங்கே போகிறோம்னு சொல்லி சொன்னால் கிளியமாவை சந்திக்க போகிறோம்.
ம் ம்
முரசு மோட்டை கிளியம்
அவ இன்றைக்கு வரலன்னு சொன்னால் திறத்து திறத்து வெடி வைப்பான்.
வெடியே பாண்டாவு.
அப்போ உண்மையிலே வந்து பிரச்சனை.
ம் ம்
அப்போ கண்டிப்பாக வந்து நம்ம கிளியமாவை தேடி ஒருக்கா போய் பார்த்து ஆளை சந்திச்சுட்டு வருவோம்.
ம் ஆ முக்கியம்.
உண்மையில நமக்கு அன்பு தான் முக்கியமே.
சும்மாவே நம்மளுக்கு பின்விளைவுகள் அதிகம் இருக்குது. இதில் வெடி வேற வச்சோம்னு சொன்னால் அவ்வளோதான். அப்போ போயிடணும், போவோம் இப்போ நம்ம.
அவளை முதல்ல ரெக்கார்டிங் கொண்டு போட்டு காட்டு.
ம்
அவங்களுக்கு ஃபர்ஸ்டா போட்ட ரெக்கார்டிங் பாருங்க.
இங்க இருக்கு, இங்க இருக்கு.
தம்பி தம்பி அறிய வேண்டியது அம்மா அம்மா போன் எடுக்க எடுக்க எடுக்கிறீங்களும் இல்லை. என்ன அம்மம்மாவோட அப்படி என்ன கோபம்? அம்மம்மா கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறேன். கிளி அம்மம்மா கிளியம்மா போன் எடுத்தா அந்த கற்றுக்குங்கோ. நானும் அண்டையில இருந்து அடிக்கிறேன் அடிக்கிறேன் போனே எடுக்கல. இவ்வளவு கோபமா கிளியம்மாவோட அம்மம்மாவோட என் சரியான கவலை. நான் கண்ணீரோடான் இதை உங்களுக்கு அனுப்புறேன்.
ஓகே, சாந்தமா அப்படிதான் ஆரம்பத்துல சாந்தமா பேசின கிளியம்மா இப்ப ஆக்ரோஷம் ஆயிட்டா. இப்ப தெய்வம் ஆடிக்கொண்டிருக்கிறா.
இது ஆரம்ப கட்டத்துல வந்த மெசேஜ்கள்.
அதான் இல்ல அன்பா கூப்பிட வரமாட்டானு. இனி வந்து இப்படித்தான் மிரட்டி தான் கூப்பிடணுன்ற அளவுல
இங்க எப்படி சொல்றத பார்த்தா எல்லா பேரும் கோல் எடுத்து என்ன வருவையெல்லாம் மாட்டேன் அப்படி கேட்க தொடங்கிறாங்க ப்ரோ.
அப்படியே ஒரு பிரச்சனை இருக்கு என்ன
ஏற்கனவே அப்படித்தான் சிலதுக்கு இருக்காங்க.
அதான் நம்பி வாக்கு கொடுக்கறது.
அப்படி.
ஒரு வாட்டி இன்னும் கடுப்பானதுக்கான காரணம், ஒரு நாள் நாங்க வருவோம்னு நினைச்சிட்டு அவர் சமைச்சு வச்சுட்டு இருந்திருக்காவு. அதான் நிறைய இடத்த சாப்பாடு கூப்பிடுற இடத்துலயும் வந்து வாக்கு கொடுக்கறது இல்லையா, சரியா வந்து வருவோம்னு சொல்லி. ஹலோ ஹலோ ஹலோ, ஓ செல்ல கிளியாள் இருக்கிறாவோ? எங்க நிக்கிறாவோ? செல்ல கிளியாள்ற வீட்டுக்கு முன்னுக்கு நிக்கிறோம்.
அப்படியே ரவுண்ட் பண்ணி இந்த ரோட்டால வாங்க, கோயிலடி பண்ணிக்கிறோம்.
எவ்வளவு நிக்கிறீங்க?
இந்த அம்மன் கோயில் நிற்கிறோம்.
பாத்து உங்களை வீடு தேடி வந்தா நீங்க அம்மன் கோயிலுக்கு பொங்கல் சாப்பிட வர சொல்றீங்க. என்ன என்னண்டு?
சாப்பிட்டுட்டு போனா வாங்க வாங்க வாங்க, அந்த ரோட்டால வந்த கோயிலையும் பாக்குறதா வாங்க,
காலையில தான் முட்டை மறைஞ்சு சாப்பிட்டு வந்தோம், எப்படி கோயிலுக்கு வர நாங்க?
வழியால வரலாம் வாங்க, போயிட்டு.
உன்
எங்க இப்ப கோயில் எனக்கு
உண்மையா கோயில் நிற்கிறாங்க,
உண்மையாவோ?
உண்மையா மாட்டான் வாங்க.
உண்மையா? அம்மா சத்தியமா? ஐயோ ஐயோ,
கண்ணாடி என்ன நடிப்பு என்ன இருக்க கண்ணாடி என்ன இருக்கா அடி கொடுக்க
உங்க உங்களை தேடி தேடி இஞ்சாருங்க எப்படி கிடக்குறான், களைச்சி கிடக்குறான்.
வேணுமண்டி வேணுமண்டி தண்ணி கொண்டு வந்திருக்கலாம். தெளிக்கல.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.
இவனுக்கு கண்ணு வருத்தம் யாரு உங்களுக்கு?
ஐயோ கிருஷ்ணா சொன்னானே அன்சனுக்கு கண் வருத்தம்.
ஐயோ இவங்க
அதான் அனுஷனுக்கு தகவல் வருத்தம்.
இவன் ஆரம்பிச்சிருக்கல இவ்வளவு காலமா நீங்க.
இல்ல இங்க கொண்டு வாங்க, நான் காட்ட இங்க காட்டலாம் அடியா ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்
கண்பருத்த கண்பருத்தம் தான் ஒரு பொடியனுக்கு. ஆனா அந்த பொடியன் ஊர்ல நிக்கிறார்.
சும்மா சொல்றீங்க.
இது என்ன கடவுளே, உண்மையா?
இவன் இல்ல அந்த படியன்
அப்ப அப்ப நான் நான் புஷ்பகுமார்.
இதெத்தனை சொல்லுங்க.
உண்டு,
அது சரி, அப்ப ஏரியாதான் இல்லையா?
நான் ஒன்றுதான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். ஆ அப்ப என்ன உண்மையா கண்ணில் என்ன செய்த?
எனக்கு இல்ல, அது அனுஷனுக்கு தான்.
ஆ ஓ
அனுஷன் இல்ல, நான் புஷ்பகுமார் என்ற பேர்.
அப்ப இப்ப இப்ப என்ன நீங்க கோயிலுக்கு வரைய இல்லை இன்றைக்கு?
நான் முட்டையை சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் இருக்கு மணக்குதா முட்டை.
அது முடக்காது
கிளியம்மா சந்திக்கிற பெரிய பாடா கிடக்கு. கடவுளே, என்ன பாட்டு.
பாடு இல்ல.
ஆ
என்ன சொல்லுங்க, இங்கேயும் மெயினா நிற்கணும். இப்ப சத்தங்கள் நண்டு என்ன போன் அடிச்ச உடனே
அப்ப அப்ப நீங்க மெயின் பெஞ்சு.
இங்கேயும் மெயின் சும்மா சொல்லுங்கள். இப்ப அங்க
அப்ப அப்ப உள் உள் ரோட்டாரு என்ன என்ன சிரிக்குது?
இப்ப பாக்குங்கள் அங்க அங்க நின்று கொண்டு
கிளியமும் இதுல இருந்து போறான்.
இங்கேயுமா போடுறான்னு சொல்ல போடுறது.
கோயில் என்றா கோயில் மாதிரி இல்லையே இது.
இந்த அப்ப என்ன மாதிரி இருக்கு அந்த மடத்துல சமைக்குது பாருங்க.
அப்படியே அப்படியே இழுப்போம் மட மட இழுப்போம்,
ஒரு மடக்களை விழுகும்.
ஆ கடை
கடத்தி கொண்டு
சரி
கடத்து தேவையில்லை, நாங்கள் வாரம் கடத்தி.
என்ன இன்றைக்கு வரலாட்டி திறந்து சுடுவன் என்று ஓட்டுக்கு
ஓ அப்படிதான். பின்னி என்ன கண் வருத்தம் கண்ணேதாண்டு சொன்னா பின்னி என்ன ஆடிக்கொண்டு அங்க தெய்வான பாட்டி கூட நின்று ஆடி பாடிக்கொண்டு நிற்கினோம், கண்ணு சுமாக்கினோம்.
கண் கண் வருத்தம் எனக்கு இல்லை, அது அனுஷானுக்கு. இதுல ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க. இதுல இதுல நானாரு அதாரு சொல்லுங்க.
கிட்ட காட்டுறா கிட்ட நீ தூரத்துல வச்சிருந்தா
கிட்ட கிட்ட கிட்ட.
தூரத்துல வச்சு இல்லை கிட்ட பார்க்கவும்.
இதுல நான் அங்க இருக்கேன், அவன் அங்க இருக்கேன்.
நீங்க தான் பொய் சொல்லுறத பாருங்க.
அதான் நான் அங்க இருக்கேன், அங்க இருக்கிறேன்.
இந்த இருக்கு அங்காள இருக்கு திரிக்க இல்லையடியா.
ஆஹ் அனுஷனா வந்தான், அவனுக்கு தான் வருத்தம்.
ஆ
ஓ அவனுக்கு தான் வருத்தம். நான் கூட்டிட்டு போனேன் ட்ரீட்மெண்ட்டுக்கு.
ஆ சரி சரி.
விளங்கிட்டோம்.
அது இல்லை என்ன கம்மி அம்மாளாச்சேன்னு சரியான யாரும் பரவாயில்ல கண்ணன்றோன்னு சரியான கவலையா இருந்தாடி.
கவலையா இருந்தேன். அது பிரச்சனை இல்லை, இப்ப ட்ரீட்மெண்ட் போய்க்கிட்டு இருக்கு, அவனுக்கு வந்து பிரச்சனை இல்லை.
வேற என்ன? ஆ
இப்போ வந்து எல்லாம் சரியாயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வீதத்துல நிக்கி.
ஆ
அங்கெல்லாம் தெரியும் என்ன உனக்கு வந்து. அங்கதான் அங்கதான்.
நான் இல்லை இங்கே இங்கே வந்து காட்டி விட.
ம் ம் ஆ ஆ சரியா
சரியா வாங்க சரியா வாங்க சரியா.
ஏடிஎம் வீட்டு நாங்கள் வந்தது திரும்ப போக பார்த்தோம். பாப்போம் காலிங் பெல் அடிச்சு பார்ப்போம்.
ஏடிஎம் பூட்டி வச்சு பார்த்து நான் மேலால பாயமுண்டு.
ஓட்டு போட்டு விட்டா
நாங்கள் அன்றைக்கு சமைச்சு வச்சுட்டு காவல் இருந்து என்ன வேறுங்கள் பிள்ளையோ
நீ நீ சொன்னீங்களே சமைச்சு வச்சிருக்கீங்க நாங்கள் சாப்பாடு நடக்க வந்தீங்க.
வாங்கன்னு சொல்லி சொன்ன நீங்களோ அப்படி சாப்பாடு இருக்கியா வாங்கடான்னு சொல்லி நீங்க சொல்லல,
வருவீங்க தானே.
என்ன காலிங் பெல் இருக்கோ வேலையும் அது
சும்மா வச்சிருக்கிற.
வட்டி இல்லை வட்டி இல்லையா
ஆ
இது இவ்வளோ கொடுத்த அந்த காலிங் பெல் பூட்டிக்கேள், ஆனால் ஒரு பெட்டி உடையில.
போட்டாச்சா அந்த பொருட்கள் எல்லாம் ஆயிடாங்க. அப்போ நாங்கள் போடுவோம் அதோட
அப்புறம் நீங்கள் என்ன எனர்ஜியாக இருக்கீங்களோ இல்லை என்ன வருத்தங்களோ?
அது வருத்தம் அந்த பாட்டில் இருக்குது.
கொஞ்சம் சவுப்பா இருக்கு போல இருக்கு அண்டைய விட.
உஷாரில்லாம் கிடக்கு
சார் கொஞ்சம் காணாதான் என்ன செய்வேன்.
ம்
நாளை கிளினிக்கு போகணும்.
ஆ ஏன் அப்பா
களைச்சு களைச்சு கிடைக்கிறானே. இப்போ எங்கே போனீங்க? வர சொல்லி போட்டு எங்கே வர சொல்லி இன்றைக்கு வார முடியும். எங்கே
பாருங்க நேரத்தை பாருங்க. ஆ
நேரம் சரியாக ஆறு மணி இருபத்தி
நேரம் சரியா
ஏ பத்து ஒன்பதே முக்கால்
ஏழு நிமிடம். என்ன
பதினொன்று.
மட்டும் பார்த்தா காணையில். அப்போ அவைகள் இன்றைக்கும் ப்ரோக்ராம் இருக்குந்தானே, எங்கேயும் போயிருப்பீங்க.
அப்போ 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 வந்து விரேஜ் விரேஜ் சுடுவேன்னு சொல்லி சொன்னீங்க.
பின்னேரம் வந்து தான் ஓ பின்னேரம் வந்து தான் இன்னும் ஒருக்கா பேசி போட்டு கதைக்காமையே ஒரு ரெண்டு இருந்தது.
நம்பரை பிளாக் பண்றேன்டோ?
ஓ நம்மளை விளக்கு பண்ணவே இல்லை, எடுக்காம விட
என்ன இருந்தா நம்பரை பிளாக் பண்ண மாட்டேனா?
எடுக்காம விட வேணும். இது முந்தைய கொஞ்சம் நான் எடுக்காம விட்டேன் தானே, அப்படி எடுக்க நான் மட்டக்களப்பில் கேட்க வாங்கண்டா வரையில்லை என்று இது.
விடிய விடிய இப்போ உங்களை தேடுனாங்க. இரவுல இருந்து வீடை மறந்து வச்சோம்.
ம் ஏன் ஒரு மரம் மரமாக பார்த்துருக்கலாம்.
ஓ இரவு இரவா தேடி வீடு இப்போ கண்டுபிடிச்சு.
ஒவ்வொரு மரம் மரமாக அந்த பச்சை கிளி எங்கே பச்சை கிளி எங்கே.
அப்போ என்ன ஸ்பெஷலாக சமைப்பீங்க இல்லைங்க?
நாங்கள் எல்லாம் பேசலாம் சமைப்போம், நீங்கள் பேசலாம், நம்ம பேசலாம் சமைச்சு தரோம்.
அப்போ
இன்றைக்கும் சமைப்பேன், இல்லைங்க நிற்குங்க இல்லைங்க கோழி வேண்டி சமைச்சு தரோம் பேசலாம்.
கோழி எங்களுக்கு வேணாம், இப்போ சாப்பிட்றோம் இல்லை கோழி
ஆமாம், அப்போ மீன் வேண்டி வடிவாக சமைச்சு தரோம், நான் ஒடிக்கல் கூழ் காய்ச்சி தரோம்.
குரங்கு இறைச்சி, குரங்கு அந்த குரங்கு இறைச்சி அவன் சாப்பிடுவான்.
ஓ அது குரங்குல தூங்குமான் தானே,
குரங்கு இறைச்சி.
மான் தான் அது. ஆ தூங்குமானா ரைட்
தூங்குமான் பண்ணி தரோம்.
அந்த இது ஒடியல் கூழ் காய்ச்சல் நானே ஒடியல் கூழ் செய்யலாம். ஒடியல்
ஒடிக்கல் கூழ் காய்ச்சி தரோம்.
குடிக்கிற மாதிரி இருக்கும்.
பிடிக்காட்டி வாய்க்கால் போட்டு ஊற்றி இப்படிலாம் போகும். வேறு என்ன வேறு எப்படிலாம் இருந்தா வேணாம்.
ஓ வேற அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன ரெசிபி என்று சொல்லுங்க. ரெசிபி என்ன என்னென்ன போடணும், எந்தெந்த அளவு போடணும்?
என்ன கருவாடு என்ன என்று சொன்னாங்க.
நெத்தலி கருவாடு
அது பிரச்சனை, அது உங்களோட விருப்பப்படி. இப்போ முருக்கங்காய் போடலாம், உருளைக்கிழங்கு போடலாம், கத்திரிக்காய் போடலாம். எங்கே வைக்க போகிறீங்க? நாங்கள் வச்சு தரோம் தாங்க. எங்கிட்ட முருக்கங்காய் உங்களை இல்லாட்டி சும்மா எல்லாம் போட்டு பிரட்டி பானோட சாப்பிட்றோம். இல்லாட்டி இப்போ வெள்ளை மாப்புட்டோட அரிசி மாப்புட்டு, அது உங்களோட விருப்பம்.
நாங்கள் சோறோட சாப்பிட்றோம்.
ஆ அப்படி சோத்தோடையும் சாப்பிட்லாம். பொய்யும் சொல்லுவீங்க, புழுவும் சொல்லுவீங்க. ரெண்டு
எப்படா நீங்க வாயத்திலிருந்து
உண்மையா பேசுறேன், வாயை திறந்தா ஒரு பொய்யா சொல்லி திருடாம அப்படின்ற மாதிரி.
பொய் சொல்லக்கூடாது. இல்லை நீங்கள் வைக்கலாண்ட வைக்கணும், நாங்கள் சோறு நாங்கள் காட்டி தருவோம். வெள்ளை அரிசி என்னன்னா குத்தரிசி அதாவது இங்கே கா காருக்கு சமைக்க போகிறோம். பட்டு போய் கல்லை பிடிக்காங்க, கல்லை பிடிக்கிறது பட்டு போய்.
ஐயோ கடை கடை கடையில சமைச்சு சாப்பிட்டு சாப்பிட்டே நான் வாட்டி.
அதான் கடையில் சாப்பிட வேணாண்டான்னு நான் சொல்கிறேன் உங்களை.
அப்ப எங்க எங்க போய் சாப்பிடுறேன்?
இந்த
ரோட்ல வயிறி இப்படி என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே,
வண்ணக்கு வண்ணக்கிளியே
என்ன கிளி கிளி பாரு, அதுக்குள்ளேயும் கிளிய.
ஆ வண்ண கிளியே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தானே உங்கள் இந்த மூடிக்கொள்ளும்.
கேளாயோ வந்து வைக்க வேண்டும்.
சரி நீங்க ஒரு பா பாட்டு ஒன்று படிங்க கிளியம்மா, ஒரு பாட்டு ஒன்று படிங்க.
பேன் இல்லை பேந்து பாட்டு படிக்க பேந்து என்னென்றாலும் நீங்கள் சமைச்சிட்டு இந்த சிறகுல கொண்டு வந்து வந்தால் நாங்கள் சாப்பிடுவோம் என்று ரோட்டில் இருக்கிறோம்னு சொன்னாலும் நான் கொண்டு வந்து தரேன்.
சரி நீங்க அதை விடுங்களேன், உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று படிங்க காட்டுங்க அவங்க.
ஆ படிக்கிறேன், பிரச்சனை இல்லை.
ஆ படி படி படி.
திருப்பரங்குன்றத்தில் சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீதில் எதிரொலிக்கும் சிறப்புடனே அந்த தோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. திருப்பரங்குன்றத்தில் சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீதில் எதிரொலிக்கும் பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்
ஸ்துதி கொஞ்சம் விலகுது உங்களோட.
உங்களை உங்களை சரிகமாக கொண்டு வந்து ஸ்ருதி இந்த இடையில வந்து மாறி மாறி போகுது.
பழமுதிர்சோலையும்.
வேற பாட்டு
ஓ என்ன மாறி மாறி வரிசையை தான் படிச்சது.
அப்படிதான் போய் நீங்க உங்களை படிக்க தெரியா? நீங்க சும்மா படிச்சு படிச்சு என்ன
இன்னொரு பாட்டு படிங்களேன் எங்களுக்கா?
என்ன பாட்டு படிக்கிறது?
அடிச்சிடுவாங்க. சரியா படிச்சா நீங்க என்ன குழப்பற இடையில.
குழப்பிட்டீங்க போங்க. என்ன காதல் பாட்டு படிக்க தெரியாது.
பக்தி பாட்டை தாண்டி ஒரு காதல் பாட்டு டெடிகேட் பண்ணுங்களேன்.
ஏன் நான் போன வாரம் வந்து ப்ரோபோஸ் பண்ணிட்டு போனேன், ப்ரோபோஸ் பண்ணிட்டு போனேன் போனேன்.
காதல் பாட்டு படி பூ மலரும் ராமல் நான் மலரும்
தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்வேன், தொட்டால் பொன் சிவக்கும், தொடாமல் நான்
தேவைக்கும்
வந்தே
சிவப்பேன்.
ஆமா சா அடிக்கிறாங்களே.
ஐயோ சாகடிக்கிறாங்களே. இப்ப அந்த கதையை விட்டுட்டு
ஓ
விட்டுட்டு
இப்ப என்ன சமைக்க போறீங்க, என்ன சாப்பிட போறீங்க, என்னன்னு சொல்லுங்க.
நீங்க
உங்களோட வயலுக்கு அடிக்கிற எண்ணெய் இருக்குல்ல, வரப்பத்தி என்ன ஒரு லிட்டர் தாங்க குடிச்சிட்டு படுக்க போறோம் அவ்வளவுதான்.
ஓ ஓ அம்மா தாயே, ஐயோ சாகவே தேவையில்லை, இங்க எங்களோட இருங்க.
இதுக்கு வாழை ராம கிடக்கு சாகணும் போல.
ம்
உப்பு கஞ்சியாவது வார்த்து விடுவோம், சாக தேவையில்லை. ம்
வீட்டுல இருந்தா வேலைக்கு போறலன்ற தொல்லை, வேலைஞ்சாலும் வந்து கொள்ளையடிக்கானல்ன்ற தொல்லை. சரி
அது கொள்ளை அடிக்கிறேன்னு சொல்லுறவர்கள் நீல இருக்கப்பட்டவனுக்கு கணக்கு கொஞ்சம். இப்போ நீங்கள் உங்களோட காசுல வேண்டிய வேற தந்த, இப்போ நாங்கள் தந்த காசுல பண்ணுங்க.
அந்த நீங்கள் அந்த உழைக்க அவையதார உழைச்சா உங்களோட பங்குக்கு தானே வேண்டி நீங்கள்.
ம்.
ஆ
இவருக்கு என்ன இது அப்படி கதைக்கிறதுக்கு காதை பற்றி கொடுக்கணும்.
அல்ல, அப்படி இல்லை. நமக்கு வந்து உழைப்பாளர் இப்போ வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. வாழ்க்கை பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனை, காதல் பிரச்சனை, கல்யாண பிரச்சனை, அண்ட் வந்து நட்புகளால் பிரச்சனை, அப்படி நிறைய பிரச்சனை, நித்திர பிரச்சனை.
கண் முழிக்கிறதால நித்திர பிரச்சனை,
இந்த பிரச்சனை எல்லாம் குத்தி குடிச்சா அதை சாப்பிட்டா ஒருமிங்க
நித்திர வந்துடும்.
அப்படியே போக தேவையில்லை. இப்போ எங்களுக்கு சொன்ன நீங்கள் வாடுற இதை விட பெங்களூர் உழைச்சி பார்க்க வேணும்.
என்னதுக்காக வாழணும் சொல்லுவோம் நாங்கள். என்னதுக்காக வாழணும்?
வா வா வாண்டா தானே பூமி இருக்கும், சந்ததி இருக்கும். சந்ததியெல்லாம் போயிருமே.
சந்ததி வந்து என்ன இல்லை கடவுள்.
சந்ததி என்ன தானே பேர் இருக்கும். இப்பெல்லாம் இப்போ நான் தனியாக நான் சேர்த்துட்டேன்னா உங்களுக்கு தெரியாது.
அப்போ அப்ப உங்களோட அம்மாட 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 பேரை சொல்லுங்க.
இப்போ எங்கடா ஆ எங்கட அம்மாட அம்மாட பேர் தெரியாது.
அப்புறம் என்ன சந்ததி, அப்புறம் என்ன சந்ததி, அப்புறம் என்ன சந்ததி.
அம்மாட பேரே எனக்கு ஞாபகம் இல்லை, இதுல அம்மாட பேரே பேரா.
நான் மூணு தலைமுறை போன உரமா இருந்திருக்காங்க.
அதான் மறந்தா இருந்தாலும் ஐயா இப்போ இப்போ நான் நான் இருந்தபடியே தானே இப்போ நீங்கள் எங்களை விட வந்த நீங்கள் இப்போ நீங்கள் இருக்கிறபடியே நாங்கள் உங்களை தேடி இப்போ ஃபோன் அடிக்கிறோம். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் யாரை உங்களை மாதிரி தேடி கதைக்கிற கதைக்கிறோம் நாங்களும் விளங்குதோ?
இப்ப நீங்க இல்லாட்டி நாங்களும் இல்லை, நீங்களும் இல்லை, விளங்குது அளவுக்கு சொன்னதை திரும்ப சொல்லுவாங்க.
ஆ சொன்னதை திருப்பி சொல்ல மாட்டேன்.
ஒன்று ஒன்று எனக்கு ஏதோ வைத்தியம் பிடிக்கிற இருக்கு.
சொன்னதை திருப்பி சொல்ல திருப்ப தேவையில்லை. பூச்சி மருந்து குடிக்க தேவையில்லை.
ம்.
கதவு போட்டு தூங்க தேவையில்லை. காதலில் ஃபெயில் என்றால் இன்னும் ஒரு பிள்ளைய காதலிக்கிறேன்.
ஆ அப்ப அப்படி எத்தனை உள்ள இப்போ நாலு நாலு ஃபெயிலியர் ஆயிட்டு இப்போ நமக்கு
நான் ரெண்டு அஞ்சாவது காதலி.
அஞ்சுமா அஞ்சுமானா
அஞ்சு
ஆறாத காலேஜ்.
ஆறு. ஓ
காலம் போ காலம் போ போ பொழுதும் போக தானே வேணும்.
ஓண்ட பார்க்கலாம். அப்ப இங்க முட்டுக்கட்டையா விரிக்கும்.
அது
நான் உனக்கு ஏதாவது சொல்லி சொல்லி விடுங்க அவருக்கு.
அவன் நீங்கள் முட்டு அவன் முட்டு கட்டியே இருக்க மாட்டான். அவன் நல்லா அவன் நல்லா தான் சொல்லுவான்.
இப்போ இங்க இருக்க புது புரளி ஒன்று போகுது இல்லை, பிரான்ஸ் புள்ளி ஒன்று பார்த்தேன்.
அதுக்கு என்ன பார்த்தா பரவாயில்லை.
ஆ, அந்த ஆஸ்திரேலியா பிள்ளையும் பார்க்கட்டும் என்ன.
எல்லா நாட்டு பிள்ளையும் போனால் எல்லா நாட்டு பிள்ளை அந்த அங்கே பார்த்த நிறைவான பாட்டி இதே மாதிரி காதலை விட்டு நம்ம ரெண்டு பேரும் நாங்கள் ஒரு பொம்பளையை விரும்பிட்டோம்.
ஆ ஆ ஆ
நாங்கள் இங்கே கொண்டு வந்தா இருட்ட போகிறோம்.
ஆ.
கா ஓ அவன் நாங்கள் காணி தரமுண்டா அவன் சொல்லி சந்தோஷப்பட. அதான் நாங்கள் இப்போ நீங்கள் வேண்டாம், நாங்கள் வீட்டு தரமா திருங்க விட்டுட்டு போக வேணாம்.
கூட்டிட்டு வாடா, நான் வச்சு பார்த்து கொள்றேன்.
அப்ப டேய் நீ யோசிச்சு பாரு. அப்ப நமக்கு எல்லா எல்லா பக்கத்துலயும் சப்போர்ட் இருக்குடா.
ஆஹ் இப்ப எங்கெங்கெல்லாம் போய் வீடியோ போட்டீங்களோ, நீ பிள்ளைய கூட்டி கொண்டு வச்சு அங்கங்கெல்லாம் மாமனார் வருவார்.
சாப்பாடு
தேடி வருவார் எனக்கு.
மாமனார் வந்தால் பிரச்சனை இல்லை தானே, சந்தோஷம். உங்களோட பிள்ளைய நாங்கள் ரோட்டில் வெளியில் அடிக்க இல்லை, அந்த தான் அணைச்சி வச்சுருக்கோம்.
ஆ.
கஞ்சி தான் பார்த்து குடிக்கிறோம்,
ம், ம்.
அப்ப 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 அங்க நம்மட தெய்வான பாட்டி அம்மாட்ட கொண்டு போகலாமா இல்லை உங்கள்கிட்ட கொண்டு வரலாம்ன்றீங்க
பிரச்சனை இல்லை தானே. அப்படி என்ன சந்தோஷம். எங்கே உங்களுக்கு விருப்பமான இடத்த உங்களுக்கு வசதியான இடத்த இருக்கலாம்.
ம்.
அப்படின்றீங்க.
ஓ எங்கேயும் இருக்கலாம்,
அப்ப எங்களுக்கு இஞ்சான் ஒரு மாதிரி இருக்கு. என்ன
அங்கே இருக்கும், பிரச்சனை இல்லை. படுபொழுது கா பொட்டையை காதலிக்க இல்லை பொட்டியனுங்க சும்மா மனக்கோட்டை கட்டி மண் கோட்டையாக்காம பேசாமல் இருக்கு.
பேசாம நடக்கிறதா பேசிடா, நடக்காத ஏண்டா பேசுற?
காதல் இல்லை ஒட்டும் இல்லை மலைக்கோட்டை கட்டுறீங்களே ஐயோ அவையே சொல்றா.
நடக்காத நட நடக்கிற கதையை கதைச்சா பரவாயில்லை. சத்தியமாக காதல்ல வேண்டாம்.
அப்படி இல்லை, அப்படி இல்லைன்னு காதலால பிரச்சனை கூடன்றால நாங்கள் அதை விரும்புகிறோம்.
அது சரி, அது உண்மைதான்.
ஓன்லி ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்லி ஃப்ரெண்ட்ஸாக பிரிக்கலாம். இனி காதலில் சில இப்போ தெரியாமல் காதலிச்சா அப்புறம் அவங்க சாதி பார்ப்பாங்க, அது பார்ப்பாங்க, டேலண்ட்டு பார்ப்பாங்க.
ம் ம் ம்
அதிலும் பார்க்க ஒன்றும் வேணாம். அம்மா ஒன்றும் இல்லை இல்லை அம்மா இருக்கு, அப்பா இருக்கு.
நம்மகிட்ட நம்மகிட்ட ஒன்றும் இல்லை.
அது சரியோ?
கதவு சொல்லுங்க என்ன போ.
இப்போ காதலும் இல்லை, நம்மள்ட்ட கத்திரிக்காயும் இல்லை.
சரி, இப்போ என்ன நீங்கள் பொய்யா சொல்கிறீங்க கருவாடு சமைக்கிறாண்டு?
ஆ சமைக்க போகிறோம், இன்றைக்கு தானே சமைக்க போகிறோம்.
ஆ ஆ அப்போ என்ன வேண்டிட்டீங்களா?
சரியானே? அப்போ அப்போ இன்னும் ஒன்றும் வாங்கலை, என் தம்பி வாங்க போகிறோம்.
ஆ
இப்போ நீங்கள் வந்து கொலை மிரட்டல் விட்டால் வந்து தகவல் வந்திருக்கு எங்களுக்கு.
ஓ சத்தியமாக தான் சத்தியமாக தான் தேடி என்னாலும் அக்க என்ன இப்படி இருந்து புள்ள குட்டி இருந்து என்ன வந்து பார்க்கல கதைக்கலேண்டா இதுக்கு எவ்வளவு மனம் வேலை செய்யும்.
கொலை கொலை மிரட்டல் வருது. ஓ தேடி தேடி கொலையும் சிரிப்பில் அப்போ பயத்தில்
அப்போ அந்த பிள்ளைகள் இல்லாமல் இருக்கலாம். ஓ தேடி போய் டக்கு டக்குன்னு இது இது இப்படி ஒரு
வெட்டி வைக்க தான் ரெடியா இருக்காங்க.
ரெடியாக தான் இருக்கு. அவர் வந்து
இப்படி இப்படி செய்தா அப்படி வருவாங்க தானே. அந்த ஒரு ஒரு மிரட்டு.
கொலை
மட்டக்களப்புக்கு வந்து வீட்டை வந்து ஒரு வாசல் படி எட்டி பார்த்து போனில்ல நீ?
ஓ அப்போ நான் சொன்னேன் தானே, மட்டக்களப்பில் நிற்கிறேன் வாங்க, எங்கே நிற்கிறீங்க?
ஆ அவட வீட்டை வந்திருக்கலாம் தானே நீங்க?
எங்களுக்கு இடம் தெரியாதே, நீங்கள்லாம் வந்து கூட்டிக் கொண்டு போகணும். வந்து எங்களுக்கு வாகனம் நிற்கிறது டிரைவர் இல்லை.
வாகனம் நின்று டிரைவர் இல்லாட்டி நாங்க நேரம் இங்க நிக்க கூட நீங்க அங்க போனா
ஏ ஏ டிரைவர் எங்கே போனேன்?
இல்லை அவையில விட்டு ஆட்டோ நிற்கிது, கொண்டு வர ஆட்கள் இல்லை. நீங்கள்லாம் வந்து கொண்டு நான் போன அடிச்சேன், நான் இல்லை மட்டக்களப்பில் நிற்கிறேன்
இல்லை அது வந்து
நாங்க
வாங்கண்டு.
அது வந்து அது அது வந்து என்ன பேச்சு?
மட்டக்களப்புல இல்லை, இங்க நின்று.
நம்ம இங்கே ரெண்டப்ப ஆ நான் இங்கே ரெண்டு
ஆ அப்போ நாங்கள் சொல்லி தானே போனாங்க.
ஆ இல்ல இல்ல அங்க நின்ற கண்டி.
கண்டினியூ ரெண்டு
ஆ அப்போ ஆ அப்போ இந்த அதையும் விட ஐயோ இதையும் விட இந்த கதை சொல்கிறது தான் உங்களை அபசரமாக கூப்பிட்டது. என்னண்டா இந்த அல்லடா ஐயோ பொறுங்க பொறுங்க, அதை மறந்துட்டேன்.
ஆ எங்கடாப்பா வந்தது அப்படி அந்த போயிட்டு.
Relax relax relax.
Mullivaikkal முள்ளிவாய்க்காலுக்கு போக என்னை ஏன் கூட்டி கொண்டு போயில வந்து அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை.
ஆ அந்த
கோர்ட் கச்சேரி எல்லாத்துக்கும் போக ரெடி. நான் எனக்கு என்ன உங்களுக்கு தெரியும், எனக்கு டிரைவர் இல்லையாண்டு போகிறதுக்கு. அப்போ இப்படி வந்தால் வருது வருதாண்டா வரு சேர்ந்து பார்த்தா மூணு பேர் அரிசியோடையும் அவையோடையும் இடம் போட்டி கொடுத்து கொண்டு இருக்கேன்னு இது பாட்டு அங்கே பார்த்தாங்க.
இல்லை போய் வைங்க, நான் கண்டி நிக்க விடாத.
நீங்கள் பார்த்து தரேங்க இல்லை இருக்கட்டும்
சரி சரி
இல்ல இல்ல
இங்கே போட்டு.
சரி.
இல்ல இல்ல நீங்க
அப்போ அவன் போட்டி குடிச்சோண்டு இருக்கு. அதையும் என்ன சரியான கவலை. என்னையும் வந்து கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார். எனக்கு
நீ பாரத்துக்கு இருந்த நீங்களோ?
வேறு என்ன
அப்போ சொல்லலை நீங்கள். நாங்கள் மூக்கு சாத்துங்க பார்க்குறோம் வர போகிறீங்களு.
நான் நீங்கள் அது சேர்ந்து தானே விளங்குனது. இந்த இதில் கதைக்க சொல்லி நான் நோமல் போனில் தான் எடுத்து எடுத்து கொண்டு இருந்தேன்.
அடிச்சு
எத்தனை தரேன்னு சொன்ன வாட்ஸ்அப்புக்கு மெசேஜை போடுங்க, வாட்ஸ்அப்புக்கு ஃபோன் அடிங்க.
வாட்ஸ்அப்புக்கு அடிக்கிறதுனால அது மேன்சில் வேலை செய்யலை, அதான் பிரச்சனை.
விடிய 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 அடிச்சா நீங்கள் அந்த போகணும்.
விடிய விடிய ராமர் கதையாம் விடிஞ்சா பிறகு ராமன் சீதைக்கு என்ன முறையன்ட்டு தெரியாமல் போன மாதிரி என்ற கதை.
ஐயோ
அப்போ சுருக்கமான கவலை எனக்கு அது இல்லையண்ட கவலை. முள்ளி வாய்க்காருக்கு என்ன கூட்டிக்கொண்டு போயிடுவேன்
இந்த முள்ளிய நாங்கள் மட்டக்களம்புல இருந்து இங்க வார உங்களுக்கு ஓடுது இருந்தா ஓடுது வரையில
மனத போய்
வாரதுக்கு டிரைவர் இல்லையே, அதுதானே பிரச்சனை. இந்த அவர்
ஏ டிரைவிங் வேலை தெரிஞ்சாக்கள் வந்துட்டு அப்ளிகேஷனை போடுங்க.
ஓ டக்குனு ஆளா இருந்தா சொல்லுங்க.
இந்த மகன் வாரார் வாரார் ரெண்டு வருடம் பேருந்து அவர் பாவம் விதைச்சோடனே மழை வந்துட்டுது, வாட்டப்பம் போட்டு ரச்சு கொண்டு ஆ
கிளியமாகும் அவ வரல. சரி இப்போ அதை விடுங்க. இப்போ வந்து சரி சந்திச்சுட்டோம் நாங்கள். இனி வந்து இந்த கொலை மிரட்டல் வரானே வழி வழிக்கூட போகிறோம் நாங்கள்.
ஓ வலிக்கிற போகிறோம். அப்போ நான்
ஒடியல் கூழ் காய்ச்சுவோம் நம்ம ஒரு நாளைக்கு,
ஆட விட்டு நாளைக்கு நாளைக்கு இந்த காற்று பார்க்கணும்டா.
இன்றைக்கு இல்லை.
ம்
அப்போ நீங்கள் வந்து என்ன நாளைக்கு கா காய்ச்சிட்டு கோல் அடிங்க. என்ன
யாரோட கதைக்கிற
கா கோல் அடிக்க மேட்ச் போடுங்க. சாமி ஒடியல் கூழ் காய்ச்சிட்டு நம்ம வாரீங்களான்னு நான் வந்து நான் எடுத்துட்டேன். நான் போ
அதுவும் அப்படி அப்போ சொல்ல இல்லை இல்லை இல்லை, எடுத்து கொண்டு போனால் நீங்கள் குடிக்கிறீங்களோ வாய்க்காலில் விட்டுறீங்களோ தெரியாதானே.
அதையும் சரி அதான் உங்களுக்கு முன்னுக்கு கொஞ்சம் நல்லா டவுட் இல்லை.
முதல்ல எடுக்க வாரானே ரெண்டு வாருங்க ஊத்துற ஒரு
அது எடுக்க நீங்கள் வாரீங்களா? இல்லை சரி, நான் நாளைக்கு சொல்கிறேன். டக்குன்னு இல்லை.
சரி உங்களுக்கு சரி கொஞ்சம் நாங்கள் நான் சொல்கிறது கேளுங்க.
ம் கொஞ்சம்.
நாங்கள் இந்த வீட்டை போனாலும் ஆறு எங்களோட வீடியோ பார்க்குற நாங்கள் சிரமம் கொடுக்குற ஒருத்தருக்கு எங்களுக்கு விருந்து கூப்பிடாங்கன்னா நாங்கள் சும்மா நோமலாக போய் பார்த்து வந்தாலும் பரவாயில்ல. சாப்பிட்டு சாப்பாடெலாம் சமைச்சு எங்களுக்கு செலவழிச்சு அது சும்மா தானே செலவு தானே.
அப்போ இப்போ நீங்கள் எங்களுக்காக வந்து உங்களோட சக்தியை செலவழிக்கிறது காசாக வருது.
இவனுக்கு என்ன சக்தி? என்ன சக்தி இருக்கு அவனுக்கு?
பரா பராசக்தி பராசக்தி வரட்டும்.
இப்படி சக்தி இருக்கு அவனுக்கு?
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் சிந்திக்க கூடாது. அப்போ மற்றாக்களுக்கு கஷ்டம் சாப்பிட்டா வேண்டாண்டா அது உங்களுக்கு தான் அது பாவம் கிடைக்கும்.
ஏ அப்படி போகல.
பாவம் கிடைக்கும் உனக்கு தான். நீ சரி அக்கிரமத்துக்கும் கர்மத்துக்கும் உனக்கு தான் அந்த பாவம் கிடைக்கும்.
சரி அப்போ நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஓடியல் கொஞ்சம் காய்ச்சி சொல்லுங்க. அப்போ நாங்கள் இப்போ வந்து சந்தோஷம் வழி கூட போகிறோம்.
இல்லை
வரட்டும் வரட்டும் கிளி அம்மா
பார்த்தீங்களா, போண்டோன்னு சாப்பிடையில தேத்தன் தேத்தண்ணியும் குடிக்காம ஒன்றும் செய்யாமல் அப்போ இல்லை சத்தியமாக வாங்க மத்தியானம் அண்ணா எங்கட தம்பியாண்டேன்னு நம்ம அந்த அண்ணாக்களை மத்தி சமைச்சு சாப்பாடு கொடுக்கிறேன். எப்போ சரி அது இருக்கட்டும். சரி நீங்கள் சாப்பிட வராட்டி எனக்கு மிச்சம் அவ்வளோதான்.
அப்படி அடிச்சுட்டா வரலன்னா இனி இனி கொலை மிரட்ட துப்பாக்கி வச்சு கூப்பிடுவா போல. சாப்பிடுவாங்களா?
அவைக்கு தெரியும் தானே. அப்போ இனி சாப்பிடாட்டிக்கும் வரத்தான் பண்ணு விளங்கி கொள்ளுவினாம்.
ம்
அது பிரச்சனை இல்லை. இந்த பல்வியை கேளுங்க, பல்வியை கேளுங்க
வள்ளி என்னன்னு கேட்டாச்சு. அப்புறம் என்ன
சொல்லுது இல்லை, பதில் சொல்லுது இல்லை.
சொல்லிட்டுது. நீங்கள் அம்மா கிளியமாக கவலைப்படாமல் இருங்க. ஆக்கள் உங்களை விட்டு
இது எங்க படிச்சிருங்க? பள்ளி மொழி எங்க படிச்சு?
உங்களை விட்டு அப்படியே பிரிக்க மாட்டேன்னு. இப்போ நீங்கள் இந்த இந்த அத்தை விட்ட போகணும்.
நான் சொன்னேன் இப்போ அஞ்சு பிரேக்கப் உண்டு. நான் போன வாரம் வந்து உங்களுக்கு ப்ரொபோஸ் பண்ணிட்டு போனேன்.
ம் ம்
அப்போ நீங்களும் பிரேக்கப் பண்ணா கூட அது பிரேக்கப் இதோட.
அப்போ இல்லை இல்லை உழைக்க பண்ண இல்லை, நாங்கள் உங்களை விட்டு கொடுக்குறோம்.
அப்போ அப்போ நீங்கள் பிரேக்கப் பண்ண புரியுதா?
நீங்கள் இப்போ என்ன உங்கள் இப்போ இங்கே அது த தலையை தூக்கினா அப்படி இழுத்து விடும்.
தலையை தொங்கி தொங்கி போடுறான் அவன். அப்போ மாடு கத்துறான் கத்துறான்.
அல்ல அல்ல அல்லாட்டிக்கு கொஞ்சம் வாய்க்காலில் தூக்கி கொண்டே போட்டுட்டு கொஞ்சம்.
பாக்கியில் குளிக்கிறானே இப்போ
ஓ சத்தியமாக நல்லா தானே.
இல்லை
வெயிலுக்கு வெட்டக்கிற முறையில் போட்ட கிரீம் நாசமா போயிருமான்னு சொல்லி வெள்ளையா இருக்கு அவன். இப்போ அவனை இங்க கருப்படிக்க பாக்குறீங்களா வாய்க்கால?
இந்த ஐயோ
ஓகே, என்னன்னா வந்து நல்லா நித்திர வருது. கொலை மிரட்டெல்லாம் விட்டு அதெல்லாம் அந்த ஓட ஓடி வந்த பிறகு தேடி வந்து சுட்டு விட்டு விடுவான்னு சொல்லி. சரி இப்போ
ஆதாரத்தோட இப்போ இந்த வீடியோ எடுத்து என்னத்துக்கு தெரியும்? இதுக்கப்புறம் நாங்கள் என்ன எங்களுக்கு நடந்தா அதுதான் காரணம்.
இதுதான் காரணம்.
கொலை மிரட்டு எடுக்க கூப்பிட்டு
சரியோ, எங்கள்கிட்ட உயிர் போனா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இவதான். சரியோ, ஓகே. இப்போ நாங்கள் வெளிக்கூட போறோம். நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை
சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
சர்ப்ரைஸ் பண்ணிட்டு
சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ண மாட்டோம் நாங்க.
சப்ரை சர்ப்ரைஸ் பண்றது இல்லை, சப்ஸ்கிரைப்.
ஆ சொல்லுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணிட்டு வீடியோ பாருங்க
ஆ சரி, எல்லாரும் வந்து மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணிட்டு
சப்ஸ்கிரைப்.
பண்ணுங்க.
பாய்.
ஆனால் ஆக்களை கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக வச்சிருக்கணும்.
ம்
ஆ விடக்கூடாது.
இப்படி அம்பலமாக விடக்கூடாது. அப்படி வே இப்படி வெரைட்டி வச்சிருந்தா தான் நாங்கள் பார்த்தீங்களா வெரைட்டி வெளியில் காரக்க வந்து நிற்கணும். அப்படி
ம் ரைட், ஓகே. அப்போ இன்னொரு வீடியோல சந்திப்போம். அப்படி பாய்ன்னு சொல்லுங்க எல்லாரும்.
பாய்.
பாய் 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 போடுவோம்.
பாய்.
அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால்.